இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி 7. 61ஆம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மேகம், இரண்டாவது குறிப்பு இடி, மூன்றாவது குறிப்பு மின்னல். சரியான சொல் மழை. 62வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மங்கை, இரண்டாவது குறிப்பு மாது, மூன்றாவது குறிப்பு நங்கை. சரியான சொல் பெண். 63வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விவேகம், இரண்டாவது குறிப்பு மேதை, மூன்றாவது குறிப்பு ஞானம். சரியான சொல் அறிவு. 64வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு குளிர், இரண்டாவது குறிப்பு மலைவாழிடம், மூன்றாவது குறிப்பு தொட்டபெட்டா. சரியான சொல் ஊட்டி. 65வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஒரு பறவை, இரண்டாவது குறிப்பு பாம்பு, மூன்றாவது குறிப்பு பிணத்தின்னி. சரியான சொல் கழுகு. 66வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு இடம், இரண்டாவது குறிப்பு போட்டி, மூன்றாவது குறிப்பு விளையாட்டு. சரியான சொல் மைதானம். 67வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு தாவரம், இரண்டாவது குறிப்பு பஞ்சு, மூன்றாவது குறிப்பு மெத்தை. சரியான சொல் பருத்தி. 68வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு நிமிடம், இரண்டாவது குறிப்பு மணி, மூன்றாவது குறிப்பு நேரம். சரியான சொல் கடிகாரம். 69வது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு தீவிரவாதி, இரண்டாவது குறிப்பு காவல்துறை, மூன்றாவது குறிப்பு ஆயுதம்.
சரியான சொல் துப்பாக்கி. இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மரம், இரண்டாவது குறிப்பு நோய் தீர்க்கும், மூன்றாவது குறிப்பு பல் துவக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.